டீசல் செம்மையாக இருப்பா சார், சரியான வண்டி சார். லிட்டருக்கு இருபது வரும் மைலேஜ், டீசல் வண்டி, பதிமூணு மாடல், வெறித்தனமாக வண்டி. குறைன்னு ஒரு குறையும் சொல்ல முடியாது வண்டியில் மட்டும். தம்பி தான் ஓட்டி காட்டுறாரு, சரியா சார் வண்டி. பதினொன்று மாடலு, ரெண்டு ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசி தரேன் பாருங்க. வண்டியில் ஆசு பீசு சரி ரேஸ் அது பாரு,
மாடல்.
ஸ்போர்ட்ஸ் மாடல் சார் வண்டி, சரியா வண்டி.
பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு.
Sir sir Ranipet low budget sir bus பாருங்க.
குட்டி ஓடி வச்சிருங்க.
அட்டகாசமான வண்டி, தெல்ல தெளிவா தெரிவிக்க போற மாதிரி வண்டி. இனிமே வந்து டெய்லி வந்து மூணு வீடியோ போட போறேன் டெய்லியும். காலையில பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, மூணு, நாலு டெய்லியும் டாப்லேயே வரணும். வண்டியிலையும் டாப்பு, சேல்ஸ்லயும் டாப்பு, விற்பனையிலும் டாப்பு, வண்டியும் டாப்பு. செம்ம குவாலிட்டியா தர போற பாருங்க, வெறித்தனமா தர போற பாருங்க. இன்னைக்கு பாரு, நேற்று ரெண்டு வண்டி குத்தா, ஐ டென் குத்தா, அதே மாதிரி தர போற பாருங்க. எப்படி இருக்குது வண்டியா? எப்படி இருக்குது வண்டியா?
பத்து போனா சும்மா டம்மு டம்முன்னு இருக்குது. எங்க அப்பா சுத்தி ரவுண்ட் வச்சு மயக்க போட அப்படியே சும்மா டம்முன்னு உண்டா. செம்மையாச்சுங்க வண்டி. எங்களுக்கும் ஓட்டணும்னு ஆசைங்க, என்ன பண்றது, புடிச்சு உள்ள போட்டுருவாங்களே, பயமா இருக்குது. எங்களுக்கு ஆசை தான். நான் கட்டி ஓட்டணும், டயர் அந்த பக்கம் இருக்கும், டோர் அந்த பக்கம் இருக்கும், வண்டி பாட்டு தந்துட்டா பிச்சு போட்டுருவாங்க. நான் கட்டி ஓட்டணும்.
பாருங்க, ஆசையாக தான் இருக்குது. தனித்தனி புட்டு போட்டுருவானுங்களா? ஆனால் இவனுக்கு போட்டுருவானு சொல்ல முடியாது. அது நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு ஆசை காட்டணும். பெருசாகட்டும், பதினெட்டு வயசு மேலே ஓட்டி காட்டலாம். அதுக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் டச்சப் இருக்கட்டும், விட்டுறாதீங்க. தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக நான் தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக தரேன் சார். ஒரு வண்டி விற்றுனாக்கா எப்படி விற்றா நாற்பதாயிரம் ஐம்பது கம்பு தரேன். அதாவது என்கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு, என்ன சார் உங்கள்கிட்ட மட்டும் இவ்வளோ ஜனம் வருதுன்னா சார், வெளில எங்கே இருக்குதோ தித்திப்பு எங்கே இருக்குதோ அங்கே சார் ஜனங்க வருவாங்க. கசப்பு தோற்புறத்தில் வரவே மாட்டாங்க. பாருங்க, அருமையான வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரே ஓனரு. நான் தரப்போற ரேட்டு பார்த்தினாக்கா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தராங்க. மூணு வச்சு தர்றோம் சார். பெட்ரோல் சொல்லு,
அந்த வண்டி பாத்தீங்கன்னா டீசல் பீட்
இது
செவர்லெட் பீட் பெட்ரோல்
டீசல் டீசல் பாரு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஓனரு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டாக இருக்குது.
எல்லாம் டைலாக் தான் சொல்றது.
வெறும் அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடிக்குது. கப்பா இன்ஜின் அருமையாக இருக்கும் வண்டி. இன்னைக்கு மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா மூணாயிரம் மூணே முக்காயிரம் விற்றுங்குது. மூணே கால் ரூபா சொல்ல மூணு வச்சு வாங்கி தரேன். நேற்று தான் கொடுத்த வண்டி சரியாக இருக்கும். உள்ள இன்ட்ரி காட்டுறேன் பாருங்க. இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு ஓனர் ரெண்டு ஓனர், டீசல் வண்டி சார், ஒரே ஓனர், டீசல் வண்டி. ஒ ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க, ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சா முன்ன பின்ன பேசி தரேன், விட்றாதீங்க. ரெண்டு வண்டி இன்ட்ரி காட்டுறேன், ரெண்டு வண்டி ஸ்டிக்கு தூக்கி காட்டுறேன். இனிமே புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே இருக்காது. தெல்ல தெளிவாக இருக்குது சார். பெயிண்ட் அடிக்கிற வேலை கொடுங்க சார். இனிமே எல்லாம் கம்மி கம்மியாக கொடுக்க போகிறேன் பாருங்க. வெறித்தனம் அடிக்க போகிறேன். இன்னைக்கு ராணிப்பேட்டை எங்கள் ஊரு
நாங்க விற்கிறதுல சூப்பரான காரு, அதை நீ நம்பிக்கையோட வந்து பாரு. இந்த வீடியோக்கு லைக்க போடு.
போட்டு வா, உள்ள இன்ட்ரி காட்டு வா.
பாருங்க, அட்டகாசமா இருக்கு. நாலு விண்டோ பவர் ரெண்டு central lock,
A C power steering power window சரியான சார்.
வீட்டி டாப் மாடல்.
இதில் ஏர் பேக் பார்த்தினாக்கா ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு இல்லை, நாலு இல்லை, ஒன்றுமே இல்லை சார். இதில் சரியான வண்டி பாருங்கள்.
வண்டி சூப்பரா இருக்கு.
நாலு டயரு உள்ளே பாருங்கள், பேக் வைப்பர்லாம் சரியாக இருக்கும் வண்டி, தெல்ல தெளிவாக இருக்கும், விட்றாதீங்க.
டயர்லாம் சும்மா புது டயரு.
நச்சு நறுக்குன்னு இருக்கும். யார் யாரெல்லாம் ஓட்டி போனால் இதெல்லாம், யார் யார் ஓட்டி போனால் இதெல்லாம்?
அங்கிள், ஆன்ட்டி, மாமா, சித்தப்பா, பெரியப்பா, ஒய் ஓர குத்து, கீழே குத்து.
பத்து மாடா, பத்து பேரு.
பத்துண்டா
பத்து பேர் போவாது, நாலு பேர் போகலாம். சரியான வண்டி, விட்றாதீங்க. கிட்ட வா சார், பணத்தை கல்லு காட்டு சார், எத்தரா.
ஸ்டெப்னி வீல் ஸ்பேனர் எல்லாமே இருக்கு உங்களுக்கு செட்டா.
அடுத்து பாருங்க, அந்த பீட்டு காட்டுறேன் பாருங்க, இருபது வரும் மைலேஜ்.
ஸ்டெப்னி வீல் ஸ்பேனர் எல்லாமே.
இன்ஜினில் ஸ்டிக் காமிச்சியா பின்னால்
பாருங்க, ரேஸ் பண்ற பாருங்க. ஒரே புகை அடிக்காதுங்க வண்டியில.
கொண்டு விடு, அப்படியே விடு, அப்படியே காட்டு, கை காட்டு.
பாருங்க, ரேஸ் பண்ற பாருங்க. ஒரே கூட அடிக்கல பாருங்க. பாருங்க, ரேஸ் பண்றாரு பாருங்க.
ஒன் பாயிண்ட் டூ தப்பா
இந்த வண்டி பாருங்க. ஆ இல்ல பார்த்தா வரலங்க வண்டியில சூப்பரா இருக்கு. அப்படியே கட்ட கட்ட கட்ட
சார். வண்டி பாருங்க, சரியாக இருக்கும் பாருங்க. இது கூட பாருங்க, இதில் ஸ்டிக்கு ஆயில் போக தூக்காது, எதுவுமே தூக்காது, நல்லா இருக்கும் வண்டி.
பாருங்க.
இனிமேல் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எந்த வேலையும் பெயிண்ட் கூட அடித்தாலும், ஏன்னா தெளிவாக கொடுத்துட்டு போகிறேன் வண்டிங்க எல்லாத்தையும். அதே மாதிரி ஓட்டி காட்டுவேன் வண்டி. ஆஃப் பண்ணி இது பாருங்க. இது வந்து டாப் மாடல் வண்டி, A C power steering power window central lock, top model L T model சொல்லுவாங்க. டீசல் வண்டி, இருபது வரும் மைலேஜ். விட்றாதீங்க. நான் தரப்போகிறதே கம்மி ரேட்டு தான். ஏன்னாக்கா இந்த ரேட்லாம் பார்த்தோன்னா யாரும் தர மாட்டாங்க. நான் வரல ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் சொல்கிறேன், கிட்ட வாங்க, அதையும் உடச்சி வாங்கி தருவேன். பணத்தை கண்ணில் காட்டுங்க. சரியான வண்டிங்களா சார். இனிமேல் கம்மி கம்மியாக கொடுக்கணும்னு ஆசை சார். இந்த பாருங்க, இது வந்து டிஎன் ஐம்பத்தொன்று திருவாரூர் நம்பரு. இந்த மாதிரி நம்பர்லாம் யாராச்சும் அந்த ஊருக்கார் நம்பர்லாம் வந்து எடுத்துமா, ஏன்னா நிறைய லாங்லேருந்து வராங்க நம்மக்கிட்ட. அப்போ வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அந்தந்த ஊருக்கார் வண்டிங்கெல்லாம் கேட்பாங்க நம்பர். அதில் தரேன், விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க
நாங்க தர்றோங்க.
ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா?
வண்டி பார்த்தா கும்முன்னு இருக்கும்.
நீங்க வரீங்க.
நாங்க தர்றோங்க
டீஸ்
டீசல்
பெட்ரோல்.
யார் பேக் எப்படியா? ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு இல்லை.
ஒண்ணுமே இல்ல.
ஒண்ணுமே இல்ல.
நன்றி, வணக்கம் சார்.